இன்னைக்கு நாம நல்லா பால் சோளமா வாங்கியிருக்கோம். இதை வந்து நாம அவியலாகவும் மசாலா வறுவலாகவும் செஞ்சுதான் சாப்பிட போறோம். ஆரோக்கியமான உணவு, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
ஓகே, இப்போ நான் வந்து இதில் பாருங்க ஏழு கருது வாங்கியிருக்கேன். நல்லா எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிட்டு தண்ணியில் போட்டிருக்கேன். நல்லா பால் கருதாக தான் வாங்கியிருக்கேன், பிஞ்சு கருது. இதை வந்து தண்ணியில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு அப்படி எடுத்திருக்கேன். அது வெந்ததும் நல்லா எல்லோ கலராக வந்துருச்சு பாருங்க. குழந்தைங்க ஆர்வத்தில் வந்து ஒரு கருதுல பாதியை சாப்பிட்டுட்டாங்க. இருந்தாலும் வீடியோவுக்காக அந்த பாதியை வச்சிருக்கேன். இப்போ இந்த மூன்றரை கருதையும் தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம் அவங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கு அடுத்ததாக இந்த மூணு கருதையும் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ நான் வந்து ஒரு கருது மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு கருது பேலன்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையுமே நாம் வந்து அந்த சர்க்கிள் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வச்சுட்டு ஒரு குட்டி பிளேட்டில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டு அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு எண்ணெய் சட்டியில் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும் ஆயில் விட்டுக்கலாம். இது வந்து விடும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட வேண்டாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த மிளகாத்தூளை போட்டுட்டு மூணு விரலால் பிடிச்சு எடுத்தால் எந்த அளவுக்கு மல்லித்தழை வருமோ அதையும் போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு இதில் வந்து இப்போ நாம் இந்த கட் பண்ணி வச்ச அந்த சோளக்கருதை போட்டுடலாம். போட்டுட்டு சிம்லையே வச்சுக்கோங்க, ஹை லெவல்ல எல்லாம் வேண்டாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் அது வாசம் வர்றது வரைக்கும் அதை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கலந்து விடும்போதே கம கமன்னு அந்த மல்லித்தழை வாசம், அந்த வறுத்த வாசம் எல்லாம் வரும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, அது எடுத்தோடனே எவ்வளோ அழகா பார்க்கறதுக்கே நல்லா சூப்பரா இருக்கு. அந்த மல்லித்தழை மசாலா எல்லாம் சேர்ந்தது சூப்பரா இருக்கு. இப்போ நாம வந்து இதை சாப்பிடலாம். செமையா சூப்பரா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அந்த காலத்துல உள்ள பெரியவங்க எல்லாருமே இது மாதிரி தானியங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகள் இது எல்லாமே அவியலா தான் சாப்பிட்டாங்க. ஆரோக்கியமாக இருந்தாங்க. நல்லா ஹெல்த்தியா, ஸ்ட்ராங்கா, அப்படியெல்லாம் சுறுசுறுப்பா அப்படியெல்லாம் இருந்தாங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரை நாமளும் அதே மாதிரி உணவுகளை அவியலா சாப்பிட ட்ரை பண்ணுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.